வணக்கம் நண்பர்களே, Mac and P C Prime Video Tamil. இது நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, old iMac twenty seven inch or twenty four இன்ச்சில் கிராஃபிக்ஸ் கார்டு பிரச்சனை இல்லை மதர் போர்டு பிரச்சனை, பவர் இஷ்யூ அப்படிங்கிறதால சில ஸ்பாட்ஸ் எல்லாம் இங்கே இந்தியாவில் கிடைக்கிறது இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி ஓரமாக போட்டுருவாங்க, அது வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி வேஸ்டான ஒரு ஐமேக்கை எடுத்து நம்ம அதை மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த monitor பார்த்தீங்கன்னாக்க மிக அருமையான ஹெச்டி monitor அல்லது ஃபோர் கே மானிட்டராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாடலை பொறுத்து இருக்கு. இப்போ அதை எப்படி நம்ம மானிட்டராக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த டெம்பர் கிளாஸை ரிமூவ் பண்ணணும். இந்த டெம்பர் கிளாஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க ஸ்க்ரூ ட்ரைவரு, டெஸ்டரு இந்த மாதிரி வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த டெம்பர் கிளாஸு உடஞ்சிரும், கிராக் விழுந்துடும். அதுக்காக நம்ம வந்து ரொம்ப சேஃபாக இந்த டெம்பர் கிளாஸை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு சக்ஷன் கப் டூலுங்கிற இந்த டூலை பயன்படுத்தி இந்த டெம்பர் கிளாஸை நம்ம சேஃபாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு சைடும் கரெக்டாக ஃபோர்ஸ் பண்ணி இந்த டெம்பர் கிளாஸை ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணி ஒரு பத்திரமா ஒரு இடத்துல இதை வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த டிஸ்பிளேவை சுற்றி ஒரு எட்டு ஸ்க்ரூ இருக்குது. இந்த எட்டு ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டி டென்ங்கிற ஸ்க்ரூ டிரைவர் மூலியமாக இந்த நம்ம இந்த எட்டு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணணும். எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மைனஸ் ஸ்க்ரூ டிரைவர் வழியாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வெளியில் தள்ளணும். ஏன்னா இது மேக்னெட்டில் ஒட்டி இருக்கும். இதை எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பவர் கேபிளை பத்திரமா ரிமூவ் பண்ணணும். இந்த கேபிளெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு இந்த டிஸ்பிளேவை எடுத்து தனியாக ஓரமாக வச்சிடுங்க. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னாக்க power board, mother board, hard disk, fan எல்லாம் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த எஸ்எம்பிஎஸ் போர்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த பவர் போர்டை ரிமூவ் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்க இதில் கெப்பாசிட்டிலெல்லாம் சார்ஜிங் இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மதர் போர்டு, டிவிடி டிரைவு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க power board, mother board, graphics card, hard disk எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ஃபேனு, டிவிடி பிளேயரு மட்டும்தான் இருக்குது. இப்போ அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னாக்க டிஸ்பிளேல இருக்க ரெண்டு கேபிளை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்பிளேல இருக்க மாடலை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி monitor மதர் போர்டை நம்ம வாங்கி ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த எல்இடி டேட்டா கேபிளையும் அதுக்கப்புறம் இந்த பவர் கேபிளையும் ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைனா மதர் போர்டை பார்த்தீங்கன்னாக்க data cable and power cable கொடுத்துருக்காங்க. அந்த பவர் கேபிளை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணணும், டேட்டா கேபிளை கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜாக்கு, விஜிஏ போட்டு, ஹெச்டிஎம்ஐ போட்டு, அப்புறம் அடாப்டர் பவரிங் கொடுக்குற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பிளேயோட மெயின் பவரு இதுதான், அதுக்கான போர்டு இது. இப்போ இந்த போர்டில் இந்த மெயின் பவரை கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ டிஸ்பிளே கேபிளு, அதோட பவர் கேபிளு எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஸ்பிளேயோட controller, power button, brightness, contrast அதுக்கான பட்டன்கள் இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பவர் அடாப்டரை பார்க்குறோம். இந்த பவர் அடாப்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த மதர் போர்டு எல்லாத்தையுமே டபுள் டேப்பை வச்சு இந்த இந்த இடத்துல ஒட்டிடுறோம். இப்போ இந்த ஹோல் வழியாக நம்ம அடாப்டரோட பவரு ப்ளஸ் ஹெச்டிஎம்ஐ கேபிள் எல்லாத்தையும் எடுத்து இந்த போர்டில் கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு மானிட்டரை க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலையும் இந்த ஹோல் வழியாக வெளியில் எடுத்திருக்கோம். இந்த இடத்துல கூட நீங்கள் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா கூட கீழே விட்டுடலாம். இப்போ இந்த iMacகை பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ கேபிள் வழியாக நம்ம இந்த டெஸ்க்டாப்பில் கனெக்ட் பண்ணி இப்போ ஆன் பண்ணோம்னா பக்காவாக டிஸ்பிளே ஒர்க் ஆகுது. அவ்வளோதாங்க. இந்த iMac வந்து நம்மளுக்கு ஹெச்டி டிஸ்பிளேவாக கனெக்ட் ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.